வணக்கம். ஆகாஷ்வாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் நடைபெறும் முதல்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் முடிவடைய 4 நாட்கள் எஞ்சிய நிலையில் உச்சக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்துவதற்கான கால அவகாசம் இன்று நிறைவடைகிறது. பருப்பு விற்பனையில் ஃபார்வர்ட் டிரேடிங் முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. IPL Twenty20 cricket போட்டியில் இன்று பஞ்சாப் கிங்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் 102 மக்களவைத் தொகுதிகளில் நடைபெறும் முதல்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிவடைய 4 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் விறுவிறுப்பான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித்ஷா, தமிழ் மொழியையும் தமிழர் பண்பாட்டையும் உலகம் முழுவதும் கொண்டு செல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். திமுக மற்றும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, பிஜேபி அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, சரக்கு சேவை வரி உள்ளிட்டவற்றால் பல்வேறு தொழில்கள் பாதிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் இன்று திருப்பூரிலும், அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி பெரம்பலூரிலும் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். கோவையில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று வாக்குகளை திரட்டி வருகிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை சென்னையில் பரப்புரையில் ஈடுபடுகிறார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் கட்சித்தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இன்று புதுடெல்லியில் கூடி மக்களவைத் தேர்தலுக்கான அடுத்த கட்ட வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொள்கிறது. மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதை தேர்தல் பார்வையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் 102 மக்களவைத் தொகுதிகளில் வரும் 19ஆம் தேதி நடைபெறும் முதல்கட்ட தேர்தல் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், எவ்வித பாரபட்சமும் இன்றி மத்திய பாதுகாப்பு படையினர் பணியமர்த்தப்படுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றார். பதட்டமான வாக்குச்சாவடிகளில் நுண் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தமிழக மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், வாக்காளர்கள் அனைவருக்கும் வாக்குச்சாவடி சீட்டு வழங்கும் பணிகள் இன்றுடன் நிறைவடையும் என்றார். இதுவரை 70% பேருக்கு பூத் ஸ்லிப்கள் வழங்கப்பட்டதாக கூறினார். மாநிலத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்வதாக கூறிய அவர், இதுவரை உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 144 கோடியே 44 லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறினார்.
தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்துவதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. தபால் வாக்குகளை சேகரிக்க திருச்சியில் தனி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மக்களவை தொகுதியில் காவலர்கள் உட்பட தேர்தல் பணியில் ஈடுபடும் 189 பேர் இதுவரை தபால் வாக்கு செலுத்தியுள்ளனர். ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் உட்பட 2175 ஊழியர்கள் தங்கள் தபால் வாக்குகளை செலுத்தி வருவதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராஜ்கோபால் சுன்கரா தெரிவித்தார்.
இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ல 2154 காவல்துறை அதிகாரிகள் மற்றும் 21 zonal officers, flying squad team, static surveillance team, driver இது போன்ற மற்ற அலுவலர்கள் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. 2175 பேர் வந்து இன்றைக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் ட்ரைனிங் சென்டர்ஸ்ல இதே போல ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வச்சிருக்கோம், ட்ரைனிங்கும் வச்சிருக்கோம். ஏற்கனவே சொன்னது போல நம்ம மாவட்டத்தில் 10,970 பேர் வந்து போஸ்டல் பேலட் ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ல அங்கங்கே ஓட் பண்ணலாம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவல்துறையினர் தாங்கள் பணிபுரியும் வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குகளை பதிவு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்கள் பயிற்சி மையங்களில் தங்கள் தபால் வாக்குகளை செலுத்தி வருவதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி மெர்சி ரம்யா தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர், புகைப்படம், சின்னங்கள் பொருத்தும் பணிகளை மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ஸ்ரவன்குமார் நேரில் ஆய்வு செய்தார். நாகையில் மக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதன் முன்னோட்டமாக காவல்துறை அணிவகுப்பு இன்று நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையில் இசை வாத்தியங்கள் முழங்க காவல்துறையினர் துப்பாக்கிகள் மற்றும் பாதுகாப்பு கவசங்கள் அணிந்து சாலையில் ஊர்வலமாக சென்றனர். இந்த அணிவகுப்பு நாகை பேருந்து நிலையத்திலிருந்து திட்டச்சேரி பகுதியில் உள்ள கடைத்தெரு மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. இந்த காவல்துறையின் அணிவகுப்பில் ஒரிசா மாநில காவல்துறையினர், நாகை மாவட்ட காவல்துறையினர், தமிழ்நாடு சிறப்பு காவல்துறையினர் என 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து முனைப்புடன் மேற்கொண்டு வருகிறது. ஈரோடு பவானிசாகர் அணையின் மேற்பகுதியில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய 2 பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் வாக்களிப்பின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிக்க ஆர்வமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
என் பேர் ரேவதி. திருப்பூர் சிக்கனா அரசு கலைக்கல்லூரியில் ஃபஸ்ட்டு பிஎஸ்சி ஜுவாலஜி படிக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் நான் ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேன். 100% எல்லாரும் வாக்களிக்கணும். நேர்மையாக ஓட்டளித்து நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணும்.
என் பேர் நித்யா. நான் சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறேன். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டு அளிக்க போகிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் 100% வாக்களிக்கணும்.
பருப்பு விற்பனையில் ஃபார்வர்ட் டிரேடிங் எனப்படும் எதிர்கால ஒப்பந்த வர்த்தகத்தை மேற்கொள்ளும் வியாபாரிகள் மீது அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தின் கீழ் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. பருப்பு விற்பனையாளர்களுடன் மேற்கொண்ட பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இம்முடிவு எட்டப்பட்டதாக மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை செயலர் திரு நிதிகாரே தெரிவித்துள்ளார். பருப்பு வகை வர்த்தக பரிவர்த்தனையை இலகுவாக்கும் கியாத் திட்டம் கடந்த ஜனவரி 25ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்படுவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் எல்லை தாண்டிய பரிவர்த்தனைகளால் வர்த்தகர்களுக்கு ஏற்படும் பணச்சுமை குறைவதோடு கரன்சி மாற்றங்கள் எளிதாக்கப்படுவதாகவும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. நாட்டின் விடுதலை போராட்டத்தின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்ட செய்தியில், விடுதலைக்காக இன்னுயிர் ஈந்த எண்ணற்ற வீரர்களின் தேசப்பற்று வருங்கால சந்ததியினருக்கு உத்வேகத்தை அளிக்கும் என்றார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் வெளியிட்ட செய்தியில், விடுதலையின் மாண்பு மற்றும் நீதியை நிலைநாட்ட நாட்டு மக்கள் அனைவரும் தங்களை மறு அர்ப்பணிப்பு செய்து கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், உயிர் தியாகம் செய்த எண்ணற்ற வீரர்கள் மற்றும் அவர்தம் குடும்பத்தினருக்கு தலை வணங்குவதாக கூறியுள்ளார். 1919ஆம் ஆண்டு இதே நாளில் பஞ்சாப் ஜாலியன் வாலாபாகில் ஆங்கிலேயருக்கு எதிராக பொதுமக்கள் பெருந்திரளாக கூடியிருந்த போது பிரிட்டிஷ் அதிகாரி ஜெனரல் டயர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏராளமானோர் உயிரிழந்ததை நினைவு கூறும் வகையில் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு நாளை கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாட்டின் பன்முக கலாச்சாரம், ஒற்றுமை, நல்லிணக்கம், சகோதரத்துவத்தை இந்நாள் முன்னெடுத்து செல்ல குடியரசுத் தலைவர் வாழ்த்தியுள்ளார். முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள 2 குட்டி யானைகளை பராமரிக்கும் பணிகளில் வனத்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகம், வட தமிழகம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அடுத்த 3 மணி நேரத்தில் மதுரை, தஞ்சை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக இம்மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டிய தென் தமிழகம், தெற்கு கேரளம், கடலோர பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்று இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். IPL Twenty20 cricket போட்டியில் சண்டிகரில் இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகம் உட்பட நாடு முழுவதும் நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் முடிவடைய 4 நாட்களே எஞ்சிய நிலையில் உச்சக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்துவதற்கான கால அவகாசம் இன்று நிறைவடைகிறது. பருப்பு விற்பனையில் ஃபார்வர்ட் டிரேடிங் முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. IPL Twenty20 cricket போட்டியில் இன்று பஞ்சாப் கிங்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.